ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து நாமத்தினால் HOUSE OF PRAYER யூடியூப்ல இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் தீங்குகள் தீமைகள் நம்மை சூழ்ந்து கொண்டுகிற போது இந்த தீமையினின்று நம்மை யார் நம்மை யார் ரட்சித்து காத்துக்கொள்ள முடியும் என்ற ஒரு ஏக்கம் இருக்கும். எவ்வளவோ தீங்குகள் நம்முடைய வாழ்க்கையில தொடர்ந்து வருகிறது, தொடர் மேல் அடிமேல் அடிமேல் விழுகிறது. எனவே இதிலிருந்து நாங்கள் தப்பித்துக் கொள்ள வேண்டுமாயிருந்தால் உன்னதமான தேவனை நாங்கள் நோக்கி பார்க்க வேண்டும். எனவே கடவுளை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நாளும் ஒரு நன்மைகளும் குறைந்து போவதில்லை. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் நீங்கள் தேவ வசனத்தை பிடித்து கொண்டு வசனத்தின்படி உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து நீங்கள் ஜெபிக்கிற போது தேவன் பதில் கொடுத்து உயர்த்த உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எனவேதான் சங்கீதக்காரன் இருபத்தி ஏழாம் சங்கீதம் அஞ்சாம் வசனத்திலே இப்படியா சொல்லுகிறார், தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலை மேல் உயர்த்துவார். அது சொல்லுகிறார், தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடாரத்தின் மறைவிலே ஒளித்து வைத்து. ஆமென். பிரியமானவர்களே, ஒரு வேளை நமக்கு தீங்கு வருகிறது என்பதை கடவுள் உணர்ந்தவராய் தெரிந்தவராய் அந்த தீங்கு வருகிற போது தன்னுடைய கூடாரத்தில் மறைத்து வைத்து என்னை பாதுகாக்கிற கடவுள். எனவே அவரை நம்புகிறவர்களை, அவரை விசுவாசிக்கிறவர்களை, அவரை சார்ந்து வாழுகிறவர்களை, அவரையே நம்பிக்கை கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனுஷனோட வாழ்க்கையிலும் தீங்கு வருவதற்கு முன்பாக அந்த தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டு அவர் என்னை உங்களை தப்புவிக்க உண்மையுள்ள கடவுளாய் இருக்கிறார். ஏனென்றால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இன்றைக்கு சதாகாலம் ஜீவனோடு கூட இருக்கிற தெய்வம். இன்றைக்கு அவர் உயிரோடு கூட இருக்கிறதுனால எங்களுக்கும் உங்களுக்கும் வருகிற தீங்குகளில் இருந்து அவர் தப்பி வைக்கிறது மட்டுமல்ல, தன்னுடைய கூடார மறைவில் எங்களை ஒளித்து வைத்து பாதுகாக்கிறவர். எனவேதான் அவர் வேதம் சொல்லுது, அவர் கன்மலையின் வெடிப்பில் வைத்து நம்மை கரங்களினால் மூடுகிற கடவுள். பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவ வார்த்தை சொல்லுகிறது, இதோ நான் உன்னை உள்ளங்கையிலே வனைந்து வைத்திருக்கேன் என்கிறார். எனவே அவரின் உள்ளங்கையிலே வனைந்து வைத்திருக்கிற கடவுள், உள்ளங்கையிலே என்னை செதுக்கி வைத்திருக்கிற கடவுள், உள்ளங்கையிலே தாங்குகிற கடவுள், என் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையிலும் தீங்கு வருமாயிருந்தால் அவர் மூடி நம்மை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். அதனால் தான் வேதம் சொல்லுகிறது, உன்னை தொடுகிற கண்ணின் மணியை தொடுகிறான், நான் அவருக்கு விரோதமாய் கையசைப்பேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் ஒன்றை மட்டும் நிச்சயித்துக் கொள்ளுங்க, கர்த்தர் தன் கண்ணுக்குள் எங்களை வைத்து காப்பாற்றுகிறார். அவர் கண்ணுக்குள் இமை கண்ணுக்குள் என்னை வைத்து மூடி பாதுகாக்கிறார். அதனால் தான் சொல்லுகிறார், உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, யாரால் தேவனுடைய கண்களை தொட முடியும்? யாரால் எங்களுக்கு எதிர்த்து நிற்க முடியும்? ஒருவரால முடியாது. காரணம், என்னை காக்கும்படி தேவன் என்னோடு உங்களோடு கூட இருக்கிறார். எனவே உங்களுடைய வாழ்க்கையில எந்த தீங்கு வந்தாலும் பயப்படாதீங்க. உங்களோட தீங்கு வருகிறது என்றால் ஆண்டவர் தன்னுடைய கூடார மறைவில் எங்களை ஒளித்து வைத்து அவர் பாதுகாக்கிற மட்டுமல்ல, கண்மலை மேல் எங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எனவே தீங்கு செய்கிற எந்த ஒரு மனுஷனாய் இருந்தாலும், தீமை செய்கிற எந்த ஒரு கூட்டமாய் இருந்தாலும், எனக்கு உங்களுக்கு எதிராக எழும்பாதபடிக்கு கர்த்தர் தன்னுடைய கூடார மறைவில் ஒளித்து வைப்பாரா இருந்தால் யாரும் எங்கள் மேல் கை போட முடியாது. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு நீங்கள் எவ்வளவு அடிமேல் அடி வாங்கி தோல்வியில் தோல்விகளை சந்தித்து இன்றைக்கு மனுஷன் உங்களை மிதித்து போகிறதற்கான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறா இருக்கலாம். எவ்வளவு நன்மை செய்தாலும் தீமைகளை மட்டும் என்னை தேடி வருகிறது, ஏன் எனக்கு இந்த வாழ்க்கை, ஏன் எனக்கு இந்த நிலை என்று ஏங்கிக் கொண்டிருக்கலாம். இன்றைக்கு நீங்கள் கர்த்தரை நம்பினால் ஒருவரும் தீங்கு செய்யும்படி உங்களில் வராதபடி அவரை மறைத்து காக்கிற மட்டுமல்ல, தன் கூடார மறையில் ஒளித்து வைத்து பாதுகாக்கிற தேவன். எப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆண்டவர் நமக்கு உண்டா இருக்கிறார். எவ்வளவாய் நேசிக்கிற தெய்வம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறார். நீங்கள் செய்கிற ஊழியங்களா இருக்கலாம், நீங்கள் செய்கிற வேலைகளா இருக்கலாம், உங்கள் பிரயாணங்களா இருக்கலாம், என்ன ஒரு தீங்கு வந்தாலும் தேவன் தன்னுடைய கூடார மறைவில் ஒளித்து வைத்து பாதுகாக்கிறவர். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்ட யாரா இருந்தாலும் நீங்கள் கர்த்தரை நம்புகிற போது, நீங்கள் ஆண்டவரை விசுவாசிக்கிற போது, இந்த வார்த்தை உங்களுக்கு என்று நீங்கள் பிடித்துக் கொள்ளுகிற போது, அந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை என்னை ஆசீர்வதிக்க அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அதனால் தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், ஆண்டவரே உம்முடைய கூடார உம்முடைய தமது கூடார மறைவில் ஒளித்து வைத்து என்னை கன்மலை மேல் உயர்த்துவார். ஒளித்து வைத்தால் மட்டுமல்ல, அவர் உயர்த்தி ஆசீர்வதிப்பார். உயர்த்துகிறது தான் தேவனுடைய வேலை. தேவன் வேதம் சொல்லுவார், சிறியவனை புலியிலிருந்து வெளியவரை குப்பையிலிருந்து தூக்கி விடுகிற கடவுள், ராஜாக்களும் சொந்த இனத்தின் அதிபதியும் பிரபுகளோடு உட்கார பண்ணுகிற கடவுள். இன்றைக்கு உங்களுக்கு மனுஷன் தீங்கு செய்ய நினைக்கலாம், அவர் கூடார வரை ஒளித்து வைத்து அவர் உங்களை உயர்த்த போகிறார். எவ்வளவு தோல்வி வருதோ, எவ்வளவு வேதனை வருதோ, எவ்வளவு போராட்டம் வருகிறதோ, எவ்வளவு குழப்பம் வருகிறதோ, எவ்வளவு கலக்கம் வருகிறதோ, கவலைப்படாதீங்க. கர்த்தர் தன் கூடார மறைவில் ஒளித்து வைத்து அவர் என்னை உங்களை உயர்த்த போகிறார். உயர்த்தி அவர் ஆசீர்வதித்தால் யாராலும் தடை பண்ண முடியாது. அவர் உயர்த்த நினைத்தால் எவராலும் அந்த உயர்வை தடை பண்ண முடியாது. பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டு உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் உயர்த்த போகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே மேன்மைகளை கொண்டு வர போகிறார். எத்தனையோ பேர் உங்கள் தொழிலிலே தீங்குகளை கொண்டு வந்தார்களா? ஊழியத்திலே தீங்குகளை கொண்டு வந்தாரா? இன்று முதல் நம்புங்கள், கர்த்தர் அப்படிப்பட்ட தீங்கு செய்கிற மனுஷன் மத்தியிலே தப்ப வைத்து தன் கூடார மறைவில் ஒளித்து வைத்து நம்மை பாதுகாத்து உயர்த்த போகிறார். தேவனை நம்புகிறவர்கள் செழிப்பார்கள். தேவனை நம்புகிறவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. பிரியமானவர்களே, இந்த சத்தத்தை கேட்டு யாரா இருந்தாலும் சொல்லுங்க, ஒருவரும் தீங்கு செய்யாதபடி அவர் தம்முடைய கூடார மறைவிலே ஒளித்து வைத்து தமது கூடார மறைவிலே மறைத்து வைத்து என்னை உங்களை பாதுகாப்பார். நீங்கள் நம்பினால் அவர் நிச்சயமாய் செய்வார். போக்கிலும் பலத்திலும் கூடவே இருப்பார். வேதம் சொல்லுகிறது, நீங்க செல்லுமிடமெல்லாம் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட வருவாராக. நிச்சயமாய் வருவார். நிச்சயமாய் நீங்கள் விசுவாசிக்கிற போது, நிச்சயமாய் நம்புகிற போது, என் அருள்நாதராகிய இயேசு கிறிஸ்து என்னை ரட்சித்தது போல, என்னை காப்பாற்றினது போல அவர் உங்களை காப்பாற்றி கரம் பிடித்து வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எந்த மனுஷனையும், எந்த உலகத்தில் அந்த எந்த மனுஷனையும் அவர் நிச்சயமாய் பிரகாசிக்க பண்ணுவார். இன்றைக்கு நீங்கள் அவரை நம்புகிற போது, அவரை நோக்கி கதறுகிற போது, உங்கள் சத்தத்தை உயர்த்துகிற போது அவர் நிச்சயமாய் காப்பாற்றுவார். என்னோடு கூட தேவனை நோக்கி அவர் சமூகத்திலே நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, தீங்கு நாளுடைய கூடார மறையிலே ஒளித்து வைத்துக் கொள்ளுங்கப்பா. யார் எனக்கு தீங்கு செய்வார்கள் தெரியாது, யார் எனக்கு தீமைகளை கொண்டு வருவார்கள் என்று தெரியாது, ஆனால் நான் உம்மை மட்டும் நம்பி இருக்கிறேன், உம்மை மட்டும் சார்ந்திருக்கிறேன். அவரை நோக்கி பாருங்க பிரியமானவர்களே, நிச்சயமாய் மாற்றத்தை கொடுப்பார். என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. பரிசுத்த நிறைந்த ஆண்டவரே, தீங்கு நாளில் கூடார மறைவில் எங்களை ஒளித்து வைத்து பாதுகாக்கிறவர். அவர் தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து காக்கிற தெய்வம்.
ஆண்டவரே, எங்களை ஒளித்து வைக்கிற மட்டுமல்ல, நீர் எங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்கிற நல்ல தேவனாய் இருக்கிறீர். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையோட வாழ்க்கையிலும் ஆண்டவரே, தீங்கு செய்கிற மனுஷர்களை எங்களை இனம் கண்டுகொள்ள முடியாது, தீமைகளை கொண்டு வர மனுஷரை எங்களை கண்டுகொள்ள முடியாது. ஆனால் எல்லாவற்றையும் அறிந்தவராய் இருக்கிறபடினால் ஆண்டவரே, அந்த தீங்கு நாட்களில் கூடார மறைவில் எங்களை ஒவ்வொருவரையும் ஒளித்து வைத்து நீர் பாதுகாக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயற்கை அனர்த்தங்களிலிருந்து ஆண்டவரே, மனுஷர்கள் அழிவிலிருந்து ஒவ்வொரு பிள்ளைகளையும், இந்த சத்தத்தை கேட்டு ஒவ்வொரு குடும்பங்களையும் நீர் காப்பாற்றி கரம் பிடித்து வழிநடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா ஆபத்துக்களுக்கு, எல்லா விபத்துக்களுக்கு, எல்லா மரணத்துக்கு ஏதுவான பொல்லாத ஆவியின் வல்லமைகளுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் விலக்கி கர்த்தாவே, உம்முடைய கூடார மறைவில் ஒளித்து வைத்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை உயர்த்துவீராக, ஆசீர்வதிப்பீராக, மேன்மைகளை கொடுப்பீராக, நன்மைகளும் கிருபைகளும் தொடரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இடைவிடாது இந்த சத்தத்தை வார்த்தையை கேட்க ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தையும் ஆசீர்வாதத்தையும் செழிப்பும் உயர்வையும் கட்டடும்படி ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, தீங்கு நாட்கள் தமது கூடார மறைவில் ஒளித்து வைக்கிற மட்டுமல்ல, அவர் உங்களை உயர்த்துவார். நிச்சயமாய் நம்புங்கள், உயர்த்திய கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you. கர்த்தர் நடத்துவாராக.